இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம்.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா இன்று பார்க்கக்கூடிய ஆசனம் தவளைஆசனம்.
இன்று
நான் ஏன் தவளை ஆசனங்கிறியா? தவளையில் ஆசனம் இருக்கா? ஆமாம், நம்ம இப்போ வந்து உறுப்புகள் சில இதெல்லாம் இருக்குது, ஆடு மாடு எல்லாமே எல்லாமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி நாலு லட்சத்துக்கிட்ட ஆசனம் சொல்கிறாங்க. அது வந்து ஒவ்வொரு நிலையில் ஒவ்வொரு இது இப்போ இருக்கு இல்லையா? ஆடு இருக்குது, மாடு இருக்குது, அதெல்லாம் அப்படி வழியாக தான் அந்த பொசிஷனில் இருக்கிறது தான் இந்த ஆசனம் சொல்கிறோம். அதுமாரி இன்றைக்கி வந்து பார்க்கக்கூடிய ஆசனம் தவளை எப்படி இருக்குமோ அந்த பொசிஷனில் இருக்க போகிறோம்.
எழுபத்தி நாலு லட்சம் ஆசனங்களா?
ஆமாம்,
அதிசயமாக இருக்கே, எழுபத்தி நாலு லட்சம் ஆசனங்கள்.
எறும்பு இருக்கா? எறும்பு எறும்பு மாரி இருந்தால் ஒரு ஆசனங்கிறாங்க, பூனை மாரி இருந்தால் ஒரு ஆசனங்கிறாங்க.
ஆ
அதுமாரி ஒவ்வொரு விலங்கும் அதோட அமைப்பு போல் நம்ம இருக்கிறது தான் ஆசனம் அப்படிங்கிறாங்க.
ஆ
அதுக்கான வந்து பலனும் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுமாரி இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் வந்து தவளை வந்து எந்த அமைப்பில் இருக்குமோ அந்த ஆசனத்தை பார்க்க இருக்கிறோம்.
ஆகா ஆகா ஆ
அதில் வந்து பலன்கள் வந்து அதிகம் பார்த்து நம்ம தெரிந்து கொள்வோம்.
ஆ ஆ
இரண்டு சுற்றுகளாக செய்து காமிக்க இருக்கிறோம். முதல் சுற்றில் ஒரு பதினைந்து அல்லது ஒரு இருபது எண்ணிக்கை செய்து முடித்துவிட்டு இரண்டாவது சுற்றுக்கு செல்ல இருக்கிறோம். இரண்டாவது சுற்றுக்கு செல்வதற்கு சற்று முன் இடைவெளியில் ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் பழங்கள் பற்றிய பலன்களையும் பார்த்து தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இப்பொழுது உடலிழக்க பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு தவளை ஆசனம் செய்து காமிக்க இருக்கிறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து.
தவக்கலை தாவர மாதிரியே இருக்கேன். ம்
ஆமாம், தவளை வந்து நம்ம வந்து ஒரு காலில் நடக்கிறோம். தவளை என்ன பண்ணோம்னா கையை கையும் வேலை செய்யுது, காலும் வேலை செய்யுது. அதனால் பலன்கள் கைக்கு எவ்வளோ பலன் இருக்கும் பலன் இருக்கோ அதே பலனும் காலுக்கும் இருக்கும், காலுக்குள்ள பலனும் கைக்கு இருக்கும். அதனால் சிறந்த பலன்களை இந்த ஆசனத்தில் நம்மளால் எதிர்பார்க்க முடியும். பார்த்து செய்து வந்தால் நம்மால் உணர முடியும். இப்பொழுது ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம்.
பாருங்க, தவளை பாருங்கங்க, தவளை மாதிரியே உட்காந்துட்டாருங்க. அப்படியே பாருங்கங்க, அடாடா அடாடாடா, தவளை தாங்க அவரு. பாருங்க, தவக்கலை தாங்க. பார்த்தீங்களா, பெரிய தவக்கலையாக இருக்கும் போல இருக்குது. நல்லா ஆ பார்த்தீங்களா, உங்களுக்கு வியூ பண்ணியிருக்க பாருங்க, மேலே தூக்கி காட்டியிருக்கோம் வியூ. நல்ல தவளையாக இருக்கும் இருக்கு. ஆ பெருந்தவளையாக பச்சை தவளையாக இருக்கும் இருக்கு. எண்ணிக்கை ஒன்று, அதுவும் தவக்கலைக்கு போனமே சட்டை போட்டுருக்காருங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து. நன்றி ஆர்ஜி அவர்களே.
இப்பொழுது ஓய்வு.
பச்சை தவளையும் கருப்பு தவளையும் சேர்ந்து இருக்குங்க, பார்த்துங்க.
ஆசனத்தை மெதுவாக கழட்டி விட்டு இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு தவளைஆசனம் முதல் சுற்று செய்து முடித்து விட்டோம். இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் பழங்கள் பற்றிய பலன்களை பார்த்து தெரிந்து கொள்வோம். இந்த தவளைஆசனம் வந்து சின்ன பசங்களெல்லாம் தொடர்ந்து கொடுத்துருந்தோம்னா சிறந்த பலன்களை அடைய முடியும். ஏன்னா அந்த கை கால்லாம் நல்லா பலன் அடையும், வயிற்று உறுப்புகள்லாம் நல்லா பலன் அடையும். இது இரண்டாவது சுற்று முடிந்த பிறகும் இந்த ஆசனங்கள் செய்வதால் ஏற்படும் முழுமையான பலன்களை பார்த்து தெரிந்து கொள்வோம். இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் பழங்கள் பற்றிய சிறப்பான தகவல்களை தெரிந்து கொள்வோம்.
நன்றி நன்றி ஆர்ச்சர். வெயில் காலங்கிறனால அந்த பழத்தெல்லாம் பழம் எது எதெல்லாம் சாப்பிட்டா உடலுக்கு நல்லதோ அந்த பழங்கள், அதாவது இந்த காலத்துக்கு எப்போ ஏற்ற மாதிரி அந்த பழங்களை சொல்லிக்கிட்டே இருக்கும். என்ன காரணம்னா வெயிலில் எப்படி நம்ம இன்றைக்கி வாழ்கிறதேங்கிறது பெரிய விஷயமா இருக்குது. எல்லாம் நூறு டிகிரி நூறு டிகிரி அடித்து தட்டி தள்ளுது சார் அப்படிங்கிற நிலை தான் நம்மளோட நிலை. அதுலேருந்து நம்ம மாறணும், கொஞ்சம் குறைச்சிக்கணும் அப்படின்னா என்னென்னலாம் சாப்பிட்லாம் அப்படின்னா விலை மலிவான பழங்களையும் பற்றி சொல்லுவோம் அப்படின்ட்டு இன்றைக்கி இந்த சப்போட்டா பழம் உடலை சப்போட்டா படுத்துறதுக்கு சப்போட்டா பழம் முக்கியம், சரிங்களா? உடல் சூட்டை குறைக்கக்கூடிய பழம். ஒரே ஒரு சப்போட்டா பழம் ஒரு குறைஞ்சபட்சம் ஐநூறு கிலோவுக்கு மேலே பழத்தை கொடுக்குது. அப்போ ஒரு சப்போட்டா மரம் நம்ம வீட்டில் வைக்கக்கூடாதா? ரொம்ப அருமையான மரம். ஒரே ஒரு சப்போட்டா ஒரே ஒரு கொல்லையில் ஒவ்வொரு ஒரு தெருவுக்கு ஒன்று வச்சா போதும், ஒரே ஒரு தெருவுக்கு ஒன்று வச்சா போதும், அப்படியே அவ்வளோ அந்த தெருவே சாப்பிட்றலாம். அந்த பழத்தை ஒரு தெரு முழுவதும் கனி கிடைச்சிரும். அவ்வளோ பெரிய விஷயம் ஒரு சப்போட்டா. நம்ம சோலையில் வளர்த்துட்டு இருக்கோம், சப்போட்டா நிறைய வளர்த்துட்ருக்கோம். இப்போ தான் வந்து மூணு வருஷம் தான் ஆகுது. அதுவே காய் காய்க்குது, சின்ன இதுலேயே காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு பழம். நான் அதை உங்களுக்கு மறுபடியும் சப்போட்டா பழம் காய்க்கும் போது உங்களுக்கு கிட்டக்க வச்சு ஒரு வீடியோ எடுத்து வரோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்போட்டா பற்றி அப்போ தெளிவாக உங்களுக்கு ஒரு வீடியோ காட்டிடுவோம். நல்லது. இப்போ இந்த சப்போட்டா சா சாப்பிட்றனால சூட்டை நல்லா கிடை சூட்டை நல்லா தணிக்குது, இல்லைன்னா குறைக்குது. தணிக்கிறது இல்லைன்னா குறைக்கிறதுங்கிற சொல்கிறோம். அப்புறம் தூக்கமின்மை, இப்போ எனக்கு நெ நிறைய நேரம் தூக்கம் வரல அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இரவு நேரத்தில் ஒரு நாலு பழத்தை அப்படியே தூங்குறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு நாலு பழம் சாப்பிட்டுட்டு படுங்க, தூக்கம் வந்துடும். அப்புறம் பலவீனம் பலவீனமாக இருக்கும் அப்படி அவங்கள சரி செய்யணும்னு நினச்சிங்கன்னா சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த சப்போட்டா சாப்பிடுங்க. பலவீனமாக இருக்கிறவங்கள பலப்படுத்துறதுக்கு இந்த சப்போட்டா சாப்பிடுங்க. நாள்தோறும் ஒரு பத்து சப்போட்டா பழங்கள் உண்டிங்கன்னா உடலில் அனைத்து நாடி நரம்புகளையும் ஊக்குவிக்கக்கூடிய விஷயங்களை செய்யுது. அதோடு சேர்த்து நல்லா தூக்கம் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நாலே நாலு இந்த சப்போட்டா பழத்தை சாப்பிட்டு தேங்காய் பால் பால் சாப்பிட சொல்லலை, நல்லா கவனமாக கேளுங்க. தேங்காய் பால், தேங்காயை நல்லா திருவி அதோட பாலை எடுத்து இது பண்ணிங்கன்னா தேங்காய் பால் நல்ல விஷயத்த பண்ணக்கூடிய விஷயங்களை செய்யுது. சரிங்களா? தேங்காய் பால் மிகப்பெரிய நல்ல விஷயங்களை பண்ணுது. நாங்கள் சொல்கிறது பால் குடிக்கக்கூடாது. தேங்காய் பாலை இரவு நேரத்தில் அந்த தேங்காய் பாலை புழிஞ்சி அப்படியே குடிச்சிங்கன்னா அந்த சப்போட்டா பழம் ஒரு நாலு பழத்தை சாப்பிட்டு தேங்காய் பழத்தை ஒரு நாலை எடுத்து அப்படியே சாப்பிட்டிங்கன்னா சொர்க்கம் தான். தூக்கம் வந்து சொர்க்கம் மாரி வரும். பார்த்தீங்கன்னா சொர்க்கத்தில் இருக்கிறது தான். படுத்தா ஒரு பத்து நிமிஷத்தில் தூங்கிடலாம்.
நான் சாப்பிட்ருக்கேன் ஐயா.
ம் நல்லா தூக்கம் வரும்.
தேங்காய் பால்லாம் சாப்பிட்டு நல்லா தூங்கியிருக்கேன்.
ம் நல்லா தூக்கம் அருமையாக வரும். சரிங்களா? அதனால் அந்த பலன்களை நீங்கள் அடைங்க. மிகப்பெரிய விஷயங்களை செய்கிறோம். நல்ல பழத்தோட பலன்களை தெரிஞ்சுக்கிறவங்க மட்டும்தான் இதை இயற்கையாக வாழ முடியும். நம்ம வந்து உடல் பருமனோடு வாழணும் அப்படிங்கிறத விட உடல் எடை சரியான எடையோட வாழ இந்த சப்போட்டா பழம் சப்போர்ட் பண்ணுது, உடல் சூடை தணிக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் மட்டும் எடுத்துக்காமல் உற்றா உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் சொல்லுங்கள் இதை பற்றியான விஷயங்களை. தினமும் ஒரு பழத்தை சாப்பிடணும்னு சொல்லுங்கள். உடல் இப்போது ஒன்றுமே கிடைக்கல அப்படின்னா பேரிச்சம்பழம் பாக்கெட்டாச்சும் ஒன்று வாங்கி வைங்க. வீட்டில் ஒரு தினமும் பேரிச்சம்பழம் பாக்கெட்டில் ரெண்டு வாங்கி வச்சுருங்க. பிள்ளைகளுக்கு ஒரு ரெண்டு பேரிச்சம்பழத்தை கொடுங்க. ஒன்று ஒன்றாச்சும் கொடுங்க. ஒரே ஒரு பேரிச்சம்பழம் வச்சு பிள்ளைகளை ஊட்டி சாப்பிட சொல்லுங்கள். அதோட அதாவது உணவுகளை வந்து நிறைய நேரம் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. பிரித்து பிரித்து சாப்பிட சொல்லுங்கள். கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம். அதாவது பிள்ளைகளை விளையாட சொல்லி கொஞ்சம் கொடுங்க. அது இன்னும் கொஞ்சம் நேரம் விளையாண்டு கலந்து படைஞ்சோன்னு இன்னும் கொஞ்சம் கொடுங்க. அப்போ என்ன செய்யணும், முளைக்கட்டை தானியங்கள், பயிர்கள் அந்த மாதிரி கொடுங்க. நிறைய நம்ம இப்போ உள்ள நாகரிக உலகில் அரிசி மட்டும் தான் சாப்பாடு அப்படின்னு நினைக்கிறாங்க. கம்பு, கேழ்வரகு, மக்காச்சோளம் நிறைய இருக்குது. தானிய வகைகள் நிறைய இருக்குது. அவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. கேழ்வரகு எப்போ எவ்வளோ தான் நிறைய விஷயங்களுக்கு சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ விஷயங்களே அதெல்லாம் ஊற வச்சு நல்லா பால் புழிஞ்சு சாப்பிடுவாங்க நிறைய. அப்புறம் கூழ் கிண்டி இப்போ பாருங்கள், இப்போ நல்லா உடல் சூட்டை தவிர்க்கிறது கூழ் பனங்க அதை நல்லா கூழாக இது பண்ணி கேழ்வரகு கம்பெல்லாம் நல்லா நைட்டு நல்லா நல்லா வேவிக்க வச்சு நல்லா பொங்க வச்சு அந்த நைட்டு ஒரு யானத்தில் போட்டு ஊற வச்சிடணும். ஒரு கே வாளியை வாளிலேயோ இல்லை மண்பானையிலையோ ஊற வச்சுட்டு காலம்பரை எடுத்து நல்லா பிசைஞ்சு விட்டு தண்ணியை ஊற்றி மோரை ஊற்றி கொஞ்சம் வெங்காயம் ஊற்றி அடித்தோம்னா அன்றைய பொழுது வெயில் எவ்வளோ வெயிலாக இருக்கட்டுமே போயா நீ போய் வெயிலில் மாடு மாரி வேலை செய்யலாங்க. மாடு சொல்லுவாங்கள்ல, மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போல்லாம் யார் ஏர் ஓட்டுறா? இப்போ ஏர் ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை. மனுஷனை ஏர் பிடிக்கிறதுக்கு மனுஷனுக்கு தெம்பு இல்லை. மாட்டை பற்றி என்ன சொல்கிறது? அதனால் அப்போது அப்படியும் ஒரு சில இடங்களில் இன்னமும் அந்த இயற்கை விவசாயத்தை பண்ணக்கூடிய எங்கள் அப்பா அம்மார்கள் எங்கள் அம்மாமார்கள்லாம் இருக்காங்க. இன்னமும் த திடத்தோடு இருக்கவங்க இருக்காங்க. அவங்களாம் அப்பா அம்மா அம்மாமார்கள்லாம் திடத்தோடு இன்னும் ஏர் பிடித்து விவசாயம் செய்யணும் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கவங்க எத்தனையோ நண்பர்கள் வேர்கள்லாம் இருக்காங்க. அவங்களாம் வாழ்ந்த வயதில்லை. ஆனால் அவங்க பேராண்டு காலம் பெரு வாழ்வு வாழணும்னு வாழ்த்தி இந்த இன்றைக்கி இந்த சப்போட்டா பழம் உடற்சூட்டை தணிக்குது சொல்லியிருக்கோம். அந்த சப்போட்டா பழத்தை பற்றியான விஷயங்களை புரிந்துணர்வோடு நல்லா புரிந்து சாப்பிடுங்க.
திராட்சை சப்போட்டாவை இன்றைக்கி நல்ல விஷயங்களை சுட சுட்ட க தணிக்கக்கூடிய பழங்களாக எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த பழம் நல்லா உடல் சூட்டை தணிக்கக்கூடிய பழம் தான். சரி, மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக அந்த பச்சை தவளையை பார்த்துடலாம். பச்சை தவளை பச்சை தவளையும் கருப்பு தவளையை எப்படி மீண்டும் உங்களுக்காக செய்து காட்ட ரெடியாக இருக்காங்க ஆர்ஜே அவர்கள். இந்த ஆர்ஜே அவர்கள் உங்களுக்காக.
சப்போட்டா பழம் பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். சப்போட்டா பழம் வந்து விலை மலிவாக கிடைக்கக்கூடியது. நம்ம வந்து விலை மதி மலிவாக இருந்தாவே நம்ம அதை வந்து நம்ம விரும்ப மாட்டேங்கிறோம். நம்ம காஸ்ட்லியாக தான் வாங்கி சாப்பிட ஆரம் பார்க்குறோம். அதெல்லாம் இல்லை, நம்ம விலை மலிவாக உள்ளதெல்லாம் நம்ம சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இந்த சப்போட்டா பழம்லாம் வந்து சத்துக்கள் நம்ம ஸ்போர்ட்ஸ்லலாம் இந்த விளையாட்டுத்துறையிலலாம் சில பேர்லாம் இருக்காங்களா, அவங்களெல்லாம் வந்து இந்த சப்பாட்டி சப்போட்டா பழம் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். ஏன்னா போனுக்கெல்லாம் அவ்வளோ ஹெல்த்து இந்த சப்போட்டா பழம். அதனால் இது அதிகமாக எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு இப்போ சாப்பிடுங்க. நல்லா நல்லா இனிப்பு நல்லா சுவையாக தான் இருக்கும் இந்த பழம். தொடர்ந்து சாப்பிடுங்க. அதுமாரி நெல்லிக்காய் பழம் இதெல்லாம் விலை குறைவாக உள்ளதெல்லாம், ஆனால் பலன்கள் வந்து ஏராளம். இதெல்லாம் சாப்பிட்டு சிறந்த பலன்களை அடைய முடியும். இப்பொழுது தவளை ஆசனம் இரண்டாவது சுற்றுக்கு செல்ல இருக்கிறோம். உட்காந்துட்டு தண்டா தண்டாசம் எடுக்கிற மாதிரி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
இது பாயும் தவளை போகலாம்.
இதுலேயே பாஞ்சு பாஞ்சு போனாலும் இன்னும் பலன்கள் அதிகம்தான். உங்களுக்கு எளிமையாக செஞ்சு கொடுக்குறோம். அப்படியே பாஞ்சு போகலாம். இந்த இருக்கிற இடத்துல எங்களால் செய்து காமிக்க முடியல. இன்னொரு நாள் பாய்ந்து காமிக்கிறோம் நம்ம நாங்கள்.
பாருங்கள், அந்த தவளையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த தவளையை பார்த்துக்கிட்டீங்களா? அற்புதமான தவளையாக இருக்குது. எண்ணிக்கை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது. நன்றி பச்சை தவளை அவர்களே.
ஓய்வு. இப்பொழுது ஆசனத்தை மெதுவாக கலத்தி விட்டு இரண்டு கைகளிலும் சென்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். தவளை ஆசனம் இரண்டு சுற்றுகள் செய்து முடித்துவிட்டோம். நாங்கள் ஆசனம் போடுறோம் இல்லையா, அந்த ஆசனம்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்குது. அது வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் பலன் சொல்கிறோம். பலனை பார்க்காம ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா சிறந்த பலன்களே நாங்கள் சொல்கிறோம். ஆசனம் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்கிறோம். பார்த்து பலன் பெறுங்கள். இந்த ஆசனம் வந்து புதிதாக திருமணம் ஆனவர்களுக்கு ஏற்ற ஆசனம் இந்த ஆசனம் வந்து கருதப்படுது. ஏன்னா இந்த தவளை ஆசனம் செஞ்சோம்னா எளிமையாக, வேகமாக, இயற்கையாக கர்ப்பம் தரிக்க ஏற்ற ஆசனம் இந்த தவளை ஆசனம் கருதப்படுகிறது. அதனால் ஆண் பெண் இருவருமே இருபாலரும் செய்து வந்தால் சிறந்த பலன்கள் அடைய முடியும். எளிமையாகவும் வேகமாகவும் இயற்கையாகவும் கர்ப்பம் தவிர்க்கிறது இந்த காலத்துலலாம் சவாலான விஷயமா இருக்குது. இந்த ஆசனம்லாம் தொடர்ந்து செய்து பழகி வந்தீங்கன்னா நாங்கள் சொல்கிறது நிச்சயமாக நடக்கும். கண்டிப்பாக செய்து பலன் பெறுங்க. இந்த சிறிய வயசு பசங்களெல்லாம் இந்த ஆசனம் சின்ன வயசுலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சுன்னு வச்சிங்களேன், அவங்களெல்லாம் நல்லா ஏற்ற ஆசனம். அவங்களுக்கு இந்த பெண்களுக்கெல்லாம் இந்த ஆசனம் வந்து ஏற்ற ஆசனமாக கருதப்படுது. சின்ன பசங்கள்லாம் இந்த ஆசனம் ஈஸியாக வந்துடும். இந்த ஆசனம்லாம் தொடர்ந்து இது வஜ்ராசனம்லாம் சர்வசாதாரணமாக வரும். இதெல்லாம் தொடர்ந்து கொடுத்தீங்கன்னா சிறந்த பலன்களை அடைய முடியும். மலச்சிக்கலுக்கு, ஏன்னா நம்ம அப்படியே படுத்துடுறோம், அப்படியே பிளாட்டாக படுத்துகிறோம், ரவுண்டு ஷேப்பில் படுத்துடுறோம். அதுமாதிரி படுக்கிறதுனால மலச்சிக்கலுக்கு சிறந்த ஆசனமாக இந்த ஆசனம் கருதப்படுகின்றன. வயிற்று பகுதியில் உள்ள அனைத்து உறுப்புகளும் பலம் பெறுகின்றன. கை கால் மற்றும் தொடைப்பகுதி பலம் பெறுகின்றன. இடுப்பு பகுதி பலம் பெறுகின்றன. தைராய்டு, கழுத்தை தான் நம்ம அப்படி கீழே அப்படி வச்சுக்கிறோமா, அதனால் தைராய்டு பிரச்சனைகள் தீர்க்கப்படுகின்றன. தவளை ஆசனம் செய்வதனால் ஏற்படும் பலன்களை மீண்டும் ஒரு முறை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். புதிதாக திருமணம் ஆனவர்களுக்கு ஏற்ற ஆசனமாக இந்த ஆசனம் வந்து கருதப்படுகின்றன. எளிமையாகவும் வேகமாகவும் இயற்கையாகவும் கர்ப்பம் தரிக்கிறதுலாம் பெரிய சவாலான விஷயமாக தான் இருக்குது இந்த காலத்தில். ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. கல்யாணம் ஆகி எல்லோரும் நூற்றில் ஒரு பத்து பேர் அஞ்சு பேருக்கு தான் இங்கே வந்து நான் சொல்கிற மாரி குழந்த பிறக்குது. பாக்கி எல்லாமே ட்ரீட்மெண்ட்டு தான். ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம போகிறோம். ட்ரீட்மெண்ட்டுக்கு போனதுக்கப்புறம் உடம்பு இன்னும் வீணாக தான் போயிடுது. நிறைய பேருக்கு வந்து ட்ரீட்மெண்ட்லாம் விட்டதுக்கு அப்புறம் இந்த யோகா, இந்த எளிய பயிற்சி, அது இல்லாமல் இந்த இயற்கை உணவு, இந்த இயற்கையான அரிசி, அதெல்லாம் மாறினதுக்கு அப்புறம்தான் இந்த எளிமையாக கருத்தரிக்கிறதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம நாங்கள் கொடுக்கக்கூடிய ஆசனங்கள்லாம் இது சம்மந்தமான ஆசனம்லாம் நிறையா கொடுக்குறோம். அதில் வந்து மிகவும் முக்கியமான ஆசனமாக இந்த ஆசனம் வந்து கருதப்படுகிறது. இந்த ஆசனம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் க கடினமாக தான் இருக்கும். சின்ன பசங்களாம் ஈஸியாக இருக்கும், வயசானவங்களாம் கொஞ்சம் கடினமாக இருக்கும். திருமணம் ஆனவங்களாம் இந்த ஆசனம் இந்த ஆசனம்லாம் தொடர்ந்து செய்யுங்க. ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் தொடர்ந்து செஞ்சிங்கன்னா நாங்கள் சொல்கிறது நிச்சயமாக நடக்கும். ஏன்னா நான் என்னோடய அனுபவத்தில் வந்து நானும் செஞ்சுருக்கேன், இந்த ஆசனம் தொடர்ந்து செஞ்சுருக்கேன். ஆனால் ஒருத்தவங்க மட்டும் செஞ்சு பலன் இல்லை, ரெண்டு பேரும் செய்யணும். அதான் இதில் வந்து மிகப்பெரிய விஷயம். இந்த ஆசனம் வந்து தொடர்ந்து செய்து சிறந்த பலன்களை அடைங்க. இது வந்து மலச்சிக்கலுக்கு சிறந்த ஆசனமாக கருதப்படுகிறது. வயிற்று பகுதி பலம் பெறுகின்றன, கை கால்கள் பலம் பெறுகின்றன, இடுப்பு பகுதி பலம் பெறுகின்றன, தைராய்டு தீர்க்கப்படுகின்றன. குழந்தைக்கும் மற்றும் பெண்களுக்கும் ஏற்ற ஆசனம் இந்த ஆசனம் கருதப்படுகின்றன. நான் இந்த ஆசனத்தை தொடர்ந்து பார்த்து செய்து பழகி உங்களோட பலன்களை கமாண்டிலேயே தெரிவித்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது ஆசிரியர் வர்ணனையில் கருத்து கண்ணாயிரம் இறுதி நிகழ்ச்சிக்கு இறுதி பகுதிக்கு வந்துவிட்டோம். இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் சில சிறப்பான தகவல்களை பார்த்து உங்களோடு சேர்ந்து நானுமே தெரிந்து கொள்ள இருக்கிறோம்.
வாங்க ஆர்ஜே, வாங்க ஆர்ஜே. இந்த அருமையான ஆசனங்களையும் ஆசனங்களையும் அருமையான செ செயல்களையும் சொல்ல காட்டக்கூடிய ஆர்ஜே அவர்களுக்கு வந்து அந்த மகதி குடும்பத்தில் அவர் இணைஞ்சு ப பல விஷயங்களை செய்து காட்டியிருக்காரு. அவர் வந்து அற்புத செம்மல் தான். அவர் வந்து யோகாவின் அற்புத செம்மல். அவர் எல்லாத்தையும் சிறப்பாக செய்து கூடிய செம்மல். அவர் ரோபோட்டிக்குன்னு நான் சொல்லுவோம் அவரை வந்து, அதாவது கணினிமயமாக்கப்பட்ட ரோபோட்டிக் அவர். அதாவது ஆசனங்களை அற்புதமாக அப்படியே துல்லியமாக அப்படி செய்யக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடியவர். ஒரு எம்எம் அப்படின்னு சொல்லிட்டு பிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நூலை கோக்குறோன்னா நூலில் எத்தனை பிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தமாரி ஒரு இமி அளவு கூட மாறாத சொல்லுவாங்க இல்லைங்களா. ஒரு நூல், நூலே பெருசு, அதில் த்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்தமாரி அதில் உள்ளார நம்ம போக வேண்டாம். அந்தமாரி நிறைய விஷயங்களை சொல்லக்கூடிய நம்ம ஆர்ஜே அவர்கள். இந்த ஆர்ஜே அவர்களின் ப இதை பார்த்துட்டோம். அதாவது குழந்தை பிறக்கணுமா, வாங்க எங்கள் ஆசனங்களை பாருங்கள், குழந்தை பிறக்கும். வாங்க மூட்டு வலியா வாங்க எங்கள் ஆசனத்தை பாருங்கள். வாங்க குடல் இறக்கமா வாங்க எங்கள் ஆசனங்களை செய்யுங்க, நாங்கள் சொல்லிக் கொடுக்குறத பாருங்கள், நல்லா பலன் கிடைக்கும் அப்படின்னு அவ்வளோ எளிமையாக சொல்கிறாருங்க. அது யாரும் கேட்குறதுக்கு காது தாங்க இல்லை, காதும் கண்களும் தேவை. புரியுதா இல்லைங்களா? அப்புறம் ஆடுதுறை இயக்கத்தினால சனி ஞாயிறில் சொல்லித்தரோம் வாங்க, ஃப்ரீயாக தான் சொல்லித்தரோம் வாங்க. இப்போ இந்த சோலை வந்து உங்களுக்காக அமைக்கப்பட்ட, மக்களுக்காக அமைக்கப்பட்ட அந்த சோலையை நீங்கள் மட்டும் பார்க்க பார்த்து பலன் பெறதுக்காக அந்த சோலையை உருவாக்கியிருக்கோம். அந்த சோலையில் நீங்களும் வந்து பலன் பெறுங்க. எங்களோட முயற்சியும் அதுதான். இறுதி மூச்சு வரைக்கும் எங்களோட முயற்சிகள் இதுவரையே தொடர்ந்து போகணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறோம். சரி, இப்போ இந்த கருத்து கண்ணாயிரம் பகுதியில் நிறைய சொல்லிகிட்டே இருக்கோம். இந்த இன்றைக்கி வந்து கருத்து கண்ணாயிரம் பகுதியில் மண் குளியலை பற்றி கொஞ்சம் சொல்லுவோம். வெயில் காலமாக இருக்கா, அதனால் அந்த மண் குளியலை பற்றி கொஞ்சமாக அப்படியே லைட்டாக அப்படியே சொல்லிவிடுவோம் அப்படின்னு ஆசை. அதை பற்றி இன்றைக்கி சொல்லி சொல்லிவிட்டு போயிடுவோம். மண் குளியலே சொல்லிவிடுவோம் இன்றைக்கி. வெயில் காலத்தில் இருக்குது, பல சரும நோய்களை பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்புறம் உடல் வியாதிகளில் ரொம்ப பாதிப்புகள் அதிகமாக இருக்க நேரத்தில் இந்த மண் குளியல் மிகவும் சிறந்த குளியல். உடலை குளிர்ச்சிப்படுத்தக்கூடிய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதில் இன்றைக்கி மண் குளியல், நம்மளோட மண் குளியல். இந்த மண் குளியல்னால் என்னங்க ஐயா அப்படின்னா, மண்ணில் பிறலது மண் குளியல் தாங்க. குளிங்க, உங்களுக்கு கிடச்சிதுன்னா குளிங்க. என்னங்க எப்படிங்க மண்ணில் பிறல்றது அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க, அங்கே பறிச்சுன்னு சொல்லி சாமி இதை இது பண்ண சொன்னாங்கல்ல அந்த காலத்தில், அதாங்க அந்த மண் குளியல். பார்த்தீங்களா, மகத்துவமே தெரியாத நம்மளாக இருக்கும். கடவுள்கிட்ட பக்தின்னு சொன்னால் மட்டும்தான் வேலைகளை செய்கிறோங்க. ஆனால் சாதாரணமாக நாங்கள் சொன்னால் கேட்குற மாதிரி கேட்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கடவுள் ஆஹா சாமி சொல்லிட்டாரு செய்யுங்க அப்படின்னா ஆ ம் ஆ ஊன்னு அடிச்சு செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கீங்க. கடவுள் வந்து எல்லா உருவத்திலும் குழந்தை உருவத்தில் இருப்பாங்க, ஒரு இப்போ ஆர்ஜே உருவத்தில் இருக்கலாம், ஏதோ ஒரு வித நல்ல விஷயத்த சொல்கிறவங்களாம் கடவுள் தாங்க. கடவுளுக்கு கடவுள் பிறப்பு தான் அவங்களாம். அதனால தான் அவங்களோட அந்த விஷயங்கள்லாம் வெளிக்கொணர முடியுது. சரிங்களா? சரி, இந்த மண்குளியலை வந்து எப்படி மண்குளியல் போடணும்னு எங்கள் முறையை நாங்கள் சொல்லிடுறோம். ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கத்தில் மண்குளியல் போடுவது பற்றியான உங்களுக்கான விதிமுறைகளும் அதன் பலன்களையும் பற்றி சிறப்பாக சொல்லப்படுகிறது. புற்று மணல் அல்லது நல்ல நிறமுள்ள செம்மண் அல்லது களிமண் இவற்றை தேவையான அளவு சேகரித்து கல் தூசி இல்லாமல் சுத்தம் செய்து தூய நீரில் முதல் நாளே நன்கு குழைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். சரிங்களா? ஆ இந்த புத்து மண் இருக்கு இல்லையா, எங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா கரையான் இது பண்ணி கரையான் மழை நேரத்துலையோ இது பண்ணி ஈர நேரத்தில் வந்து ஃபுல்லாக அப்படியே நேராக பார்த்திங்கன்னா ஒரு புத்து அப்படியே உருவாக்கி மேலே அப்படியே இதாக இருக்கும். கொஞ்ச நாள் கழிச்ச பிறகு தான் அது ஓட்டை விட்டு இதாகும். அப்போ பார்த்திங்கன்னா அந்த கரையான் ஃபுல்லாக அந்த இது ஃபுல்லாக கரையானோட எச்சிக்கல், அதாவது கரையானோட கழிவுகள் சொல்கிற எச்சிக்கல், அதுதான் மிகப்பெரிய சத்துடைய ப அதான் தோலில் உள்ள கிருமிகளை கொல்லக்கூடிய விஷயங்களை பண்ணுது. அந்த கரையாம்புத்துக்குள்ளார பாம்பு, தேள் அந்தமாரி விஷயங்கள் வந்து பாதுகாப்பாக அந்த கரையான் வெளியேறின பிறகு பா கரையான் இருக்கும்போது அதில் இருக்காதுங்க, போயே போக முடியாது. கரையான் கொன்னுடும். எவ்வளோ பெரிய பாம்பு இருந்தாலும் கரையான் காலி பண்ணிவிடுங்க. அதனால் அது போகாது. என்னென்னா கரையான் வெய்ய கரையான் வந்து இந்த ஓரளவு தாங்க அந்த இதில் இருக்க முடியும். அது முடிஞ்ச பிறகு அது அதோட சொ இதை முடிச்சுட்டு வெளில வந்துடும். அது வெளில போய் அடுத்த கூட்டை போயிடும், கூட்டு கட்ட ஆரம்பிச்சிடும். ஆனால் அந்த கூட்டு கட்டின பிறகு பாம்பு, பல்லி, தேள், பூரான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுக்குள்ளார போய் அடைஞ்சிரும். சரிங்களா? மிகப்பெரிய குடியில் அமைச்சு கொடுத்துருது அந்த கரையான். இது எப்படி செய்யணும்னா காலை பொழுதில் கடுமையான வெயிலுக்கு முன்னே செய்யணும். அதாவது ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே ஒரு சாத்தியம், இல்லை ஒரு எட்டு மணிலேருந்து ஒரு பன்னிரெண்டு மணிக்குள்ளார சாத்தியமான விஷயம். இப்போ வெயில் காலமாக இருக்கலாம், ஒரு எட்டு மணிலேருந்து நல்லா வெயில் டயத்தில், அதாவது வெயிலில் முழு வெயில் இல்லாமல் ஒரு இதமான வெயிலில் அந்த மண் இதை போட்டுட்டு முழு வெயிலில் காய வைக்கணும். காய வச்சிங்கன்னா உடம்பு ஃபுல்லாக வர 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 வரன்னு இழுக்குங்க. எப்படி இருக்கும்? வர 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 வரன்னு இழுக்கும். அந்த முடியெல்லாம் அது பண்ணி வர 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 வரன்னு இழுக்கும். அப்போ என்ன செய்யணும்னா உங்கள் உள்ளே உள்ள இன்னர் ஆர்கன்கள் எல்லாத்தையும் வேலை செய்ய வச்சிடும். அப்படி செய்யும் பொழுது உடலில் உள்ள சரும நோய்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அங்கே கால் அரிக்குது, கை அரிக்குது, அப்படி இப்படின்னு போட்டு சொரியுவோம். எனக்கே இப்போ கால் அரிக்குது ஒரு வாரமாக அப்படின்னு சொரிகிறேன். என்ன காரணம்? இந்த மண் பற்ற போடுறதுக்கு டைம் இல்லை, வேலை செய்யும்போது இயற்கையாக ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, கொஞ்சம் கால் அரிக்குது, அதனால் மண் குளியல் போட முடியல. மண் பார்த்தா சும்மா காலில் தேய்ச்சிட்டு படுத்தா சரியாக போச்சு, அதை என்னால் பண்ண முடியாமல் தான் இருக்கும். அதான் மிக சிறந்த ஒரு இந்த மண் குளியல் வந்து இருக்க ஒரு முறை வந்து உடலில் அதிக அளவு ஆடையின்றி ஜட்டி அல்லது கோவணம் கட்டிக்கொள்ள சிறந்தது, சிறந்த விஷயங்கள். அதாவது என்ன விஷயம்னா உடல் முழுவதும் தேய்ச்சிக்கணுங்க. தலையிலேருந்து ஆரம்பித்து உள்ளங்கால் வரைக்கும் கைகள் எந்த இடமும் பாக்கி விடாது, மறை உறுப்பு வரைக்குங்க. சரிங்களா? மறை உறுப்பு ஆடையின்றி கூட செய்யலாம். அது உங்களோட வீட்டில் ஆடையின்றி கூட செய்துக்கலாம், தவறில்லை. ஒரு பாத்ரூமில் ஆடையே இல்லாமல் முழுமையாக மண்ணை போட்டுட்டு உங்கள் வீட்டை நல்லா நாலு பக்கமும் யாரும் பார்க்காத அளவுக்கு இருந்தால் மண் குளியல் உடலில் துணி ஒட்டு துணி இல்லாமல் போட்டுக்கொள்ளக்கூடிய நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய விஷயங்களை பண்ணுங்கள், தப்பே கிடையாது. ஏன்னா மறை உறுப்பில் நிறைய கிருமிகள் நிறைய இருக்கும், அந்த சைடெல்லாம் கிருமிகள் இருக்கும். ஏன்னா ஜட்டி ப இதெல்லாம் கோவணம் இதெல்லாம் கட்டியிருக்கவங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். அதுலேருந்து பாதுகாக்க அதில் ஏற்படுற அந்த பங்கஸ்ங்கிற அரிப்புகள்லாம் ஏற்படுதுங்களா, அதெல்லாம் சரியக்கூடிய மிகப்பெரிய விஷயங்களை செய்யும். அதனால் அதை இது பண்ணிவிடுங்க.
அப்புறம் அந்த சூரிய ஒளியிலேருந்து முழுமையாக காட்டணும் உடலை. இந்த சூரிய ஒளியில் முழுமையாக அந்த உடலை காட்டணும். அப்போ தான் சிறந்த விஷயங்களை அதை செஞ்சுக்க முடியும். சரிதானுங்களா? அரை மணி நேரம் கழித்து போய் தான் அந்த குளிக்கணும். பூசி அரை மணி நேரம் கழித்து அல்லது பூசிய மன்றம் நல்லா உலர்ந்த பின்பு, நிழல் நல்லா உலர்ந்த பின்பு அரை மணி நேரம் கழித்து உடனே குளிச்சிடக்கூடாது. வெயில் நல்லா நல்லா காய வச்ச பிறகு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஓய்வு எடுக்கணும். ஏன்னா உடனே போய் வெயிலில் காஞ்சிட்டு டக்குன்னு குளிச்சிட்டிங்கன்னா அது கொஞ்சம் உடல் சூற்றை ஏற்படுத்திடும். என்னங்க மண்குழியை போட்டு எனக்கு ஒன்றும் இல்லை கிடைக்கல அப்படின்னு சொல்லிடக்கூடாது. சரிங்களா? நல்லா வெயில் நின்ன பிறகு கொஞ்சம் அப்படியே உடலை வந்து ஆசுவாசப்படுத்துறது. சரிங்களா? அமைதிப்படுத்துகிறது. அதை வந்து நிழலில் இது பண்ண பிறகு சாஞ்சு இது பண்ணிக்கணும். அப்புறம் வந்து இதை பற்றி நிறையா சொல்லணும்னா சொல்லிகிட்டே இருக்கலாம். உடல் எடை பருமனாக இருக்கிறவர்களுக்கு உடல் எடை குறைப்பதற்கு சிறந்த சிகிச்சையாகும் இந்த தெளிகிறது. இந்த இயற்கை மருத்துவ சங்கத்தில் நல்லா உடல் எடை இருக்குது அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் வாங்க. ஒரு ஒரு ஏழு நாள் ஏழு முறை, அதாவது வாரத்தில் ஒரு வாரம்னு வச்சுட்டு ஏழு முறை ஏழு நாள் தொடர்ந்து போட முடியும்னா வாங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா மிகவும் சிறந்த விஷயங்களை செய்யக்கூடிய உடல் எடை குறைச்சிடும். சரி, அப்புறம் வந்து அடுத்து வந்து வாழை இலைய குளியலை பற்றி சிறப்பாக சொ சொல்லிடுவோம். சரி, இந்த ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்க சார்பில் நாங்களும் இந்த நன்றியை தெரிவித்து உங்களுக்கு இந்த சோலையிலேருந்து மிகப்பெரிய விஷயங்களை கற்றுக் கொடுக்குறோம். இப்போ எங்களுக்கு இந்த ஆசனங்களை மிகவும் தெளிவாக காட்டிய ஆர்ஜே அவர்கள் உங்கள் குரலில் இப்பொழுது ஆர்ஜே குரலில் நன்றிகள். ஆர்ஜே அவர்கள் நன்றி சொல்லுவாங்க இப்போ உங்களுக்கு.
மகரிஷியின் தினம் ஒரு யோகா நிகழ்ச்சி மூலமாக சில தகவல்களை சொல்கிறோம். இந்த வந்து ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கத்தில் இந்த சோலை அமைஞ்சிருக்கு. இந்த சோலையை வந்து ஒரு நாலரை ஏக்கர் நிலம் வந்து அடுத்து வந்து ராமலிங்கம் ஐயா அவர்கள் வந்து தொடர்ந்து நீண்ட நாள் முயற்சியில் வாங்கியிருக்காங்க. வாங்கி இதில் மரம்லாம் நட்டிருக்கோம். மாமரம், பலாமரம், நெல்லிக்கனி, இப்போ பக்கத்தில் கூட இருக்குது இந்த கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளிலாம் ரொம்ப அரிதான மரம், அந்த மரம்லாம் இருக்குது. அரிதான மரம்லாம் நிறைய இருக்குது. அது இல்லாமல் தென்னை மரம், வாழை அதெல்லாம் போட்டு பயிர் பண்ணிட்டு வரோம். இதில் நிகழ்ச்சிலாம் இயற்கை வாழ்வு, மண்குளியல், வாமனத்தை பற்றி, இயற்கை உணவு சம்மந்தமான இந்த முகாம்லாம் போடுறோம். வாரம் ஏழு நாள் முகாம், பதினஞ்சு நாள் முகாம்லாம் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். பார்த்து வந்து தொடர்ந்து வந்தீங்கன்னா பயிற்சியில் கலந்து கொண்டு சிறந்த பலன்களை உங்களால் அடைய முடியும். இப்பொழுது தவளை ஆசனம் பற்றிய பலன்கள்லாம் பற்ற செய்து காமிச்சோம். அதெல்லாம் பார்த்து செய்து பழகி உங்களோட வந்து கருத்துக்களை வந்து எங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்பொழுது மகதிஷியின் தினம் ஒரு யோகா நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நாளை ஒரு ஆசனத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.